திருச்சிற்றம்பலம். அண்ணல்லாலவாய் நன்னி நான் தனை எண்ணியே தொழ திண்ணம் இன்பமே. அண்ணல்லாலவாய் நன்னி நான் தனை எண்ணியே தொழ திண்ணம் இன்பமே. ஞானசம்பந்தர் அருளி செய்த ஆலவாய் சொக்கலிங்க பெருமானை குறித்த துதி என்பது திரு இருக்குறள் என்ற செய்யுள் வகையிலே அமைந்தது. அண்ணல் ஆலவாய் நன்னினான் தனை, யாரெல்லாம் ஆலவாய் சொக்கலிங்க பெருமானை அணுகிச் சென்று வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு திண்ணம் இன்பமே, இன்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை ஞானசம்பந்தர் பன்னிசையாக வழங்குகிறார். இன்று சிவராத்திரி நாள், மகா சிவராத்திரி நாள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சிவராத்திரி நாள் என்பது பல வரலாறுகளை உடையதாக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு வரலாறு. ஒரு காட்டிலே ஒரு குரங்கு மரத்தின் மீது இருந்து கனிகளை உண்டு கொண்டிருந்தது. அப்போது ஒரு புலி அதனை துரத்தி வர மரத்திற்கு மரம் தாவிச் சென்ற குரங்கு ஒரு மரத்திலே நின்று விட்டது. பின்னர் அதை துரத்தி வந்த புலியும் அதனை தொடர்ந்து வந்து அந்த மரத்தின் கீழேயே அமர்ந்தது. தப்பிக்க முடியாத குரங்கு இரவு நேரமானதால் அந்த மரத்தின் மீது இலைகளை மெதுவாக பிய்த்து போட்டுக்கொண்டே இருந்தது. அந்த இலைகளை ஒன்றாக பறித்து பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தது. ஏனென்றால் அதற்கு தூக்கம் வந்துவிட்டால் கீழே விழுந்துவிடும், கீழே இருக்கின்ற புலி அதனை தின்றுவிடும். இந்த செயல் என்பது ஒரு தன்னிச்சையான ஒரு செயல். விடிந்து விட்டது, புலியும் சென்று விட்டது, குரங்கும் அந்த மரத்திலிருந்து இறங்கிவிட்டது. ஆனால் அந்த மரத்தின் கீழே இருந்தது ஒரு சிவலிங்கம். குரங்கு இருந்த மரம் ஒரு வில்வ மரம். தெரியாமல் செய்திருந்தாலும் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவபூஜை செய்ததால் அது அடுத்த பிறவியிலே திருவாரூரிலே முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறக்கிறது. முற்பிறவியிலே செய்த புண்ணியம் அடுத்த பிறவியிலே தொடங்கும் என்பது நம்முடைய சைவ சமய நியதியாக சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலே குரங்கு செய்த ஒரு தெரியாமல் செய்த பூசை என்றாலும் அதற்கு அடுத்த பிறவியிலே திருவாரூர் தியாகராச பெருமான் அருள் பெற்ற முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறக்கிறார். இதுதான் சிவராத்திரியினுடைய புண்ணிய ஒரு செயலாக சொல்லப்படுகின்றது. இந்த சிவராத்திரி நாளிலே நாம் நாள்தோறும் சிவாய நம சிவாய நம சிவாய நம என்ற ஜபித்து கொண்டே இருப்பதை நாம் கைக்கொள்வது நல்லது. ஏனென்றால் இத்தனை முறைதான் சொல்ல வேண்டும் என்ப நியதி கிடையாது. எத்தனை முறை வேண்டாம்னாலும் சொல்லலாம், எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் குறிப்பாக இன்று இரவு முழுவதும் சொன்னால் அதனுடைய பலன் பன்மடங்கு உயரும். தேவார திருமுறைகளை பாராயணம் செய்வது, திருவாசக முற்றோதலில் கலந்து கொள்வது, சிவபூசை செய்வது, சிவ திருக்கோயில்களிலே நடைபெறுகின்ற ஆராதனைகளிலே கலந்து கொள்வது, சொற்பொழிவுகளை கேட்பது என்ற சிவபுண்ணிய செயல்களில் இன்று ஈடுபட்டால் அதனுடைய பலன் பன்மடங்காக உயரும் என்பது திண்ணம். நம்முடைய அருளாளர்கள் முழுவதும் இந்த சிவராத்திரி பயனை பல்வேறு வகையாக சொல்லியிருக்கின்றார்கள். அனைவரும் இந்த சிவராத்திரி நாளிலே விழித்திருந்து சிவபெருமானை வணங்கி சிவனருள் பெற வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே, சிவகதிதானே. திருச்சிற்றம்பலம்.